கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல முக்கியமான செய்திகளுடன் அரசியல், பொருளாதாரம், சமூகம் மற்றும் குற்றவியல் சார்ந்த பல மு முக்கியமான செய்திகளுடன் இன்று கலந்துரையாட வந்திருக்கின்றோம். தாயகம் மற்றும் இலங்கை மற்றும் சர்வதேச செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். மீண்டும் கணேசன் குரல் சொந்தங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு செய்திகளுக்கு செல்வோம். எனவே இந்த செய்திகளுக்கு நீங்கள் கணேசன் குரல் செய்திகளுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய செய்திகளில் அஸ்வெசும சம்பந்தமாக மேலும் ஒரு புதிய கொடுப்பனவு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான முக்கியமான செய்திகளை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எனவே முதலில் என்னென்ன நாங்கள் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். வரலாற்றில் முதல் தடவையாக சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க இந்த சம்பள உயர்வை நேற்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். எனவே மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. அடுத்தது அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு. நீண்ட காலமாக அரச ஊழியர்கள் சம்பள உயர்வு கோரி தற்பொழுது மருத்துவத்துறையில் இருக்கின்ற அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் கூட தற்பொழுது இந்த சம்பள உயர்வு உட்பட முக்கியமான பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகின்ற நிலையில் அரசாங்கம் இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாய்களை மேலதிக செலவாக இந்த சம்பள உயர்வுக்கு ஒதுக்கி இருக்கின்றது. இது சம்பந்தமாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்ட ஒரு முக்கியமான செய்தி சம்பந்தமாக பார்க்க போகிறீர்கள். சட்டவிரோத மணல் கடத்தல் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த சம்பவம் எங்கே நடைபெற்றிருக்கின்றது சொன்னால் மருதனார் மட மருதனார் மட பகுதியில் நேற்று முன்தினம் சுன்னாக போலீசார் வழமையான வீதி சோதனை சோதனை நடவடிக்கைகளை ஈடுபட்டிருந்த போது இரண்டு மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனத்தை மறை மறித்த போது அந்த வீதி சமிக்சைகளை அவர்கள் பொருட்படுத்தாமல், அதாவது மறைத்ததை அவர்கள் கவனிக்காமல் தொடர்ந்து வாகனத்தை செலுத்திய நிலையில் போலீசார் போலீசார் விரைந்து செயற்பட்டதன் விளைவாக ஒரு டிப்பர் வாகனம் மறைத்து மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற டிப்பர் வாகனம் தப்பிச் சென்றிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான செய்தியை பார்க்க போகிறீர்கள். அடுத்தது இந்த மட்டக்களப்பு மாவட்டம் இருக்குது தானே, மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரே சூழில ஐந்து பிள்ளைகள் பிறந்திருக்கின்றார்கள். ஒரு பிரசவத்தில் ஐந்து பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகள். எனவே மிக மகிழ்ச்சியான செய்தி. இது சம்பந்தமான சுவாரஸ்யமான செய்தியை பார்க்க போகிறீர்கள்.
வீதிகளில் தொடர்கின்ற விபத்துக்கள் இருபத்தைந்து நாட்களில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் பலி. எனவே இந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு தானே இந்த மாதம் தொடங்கி இருபத்தைந்து இந்த ஜனவரி ஓராம் தேதி தொடக்கம் முப் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட இலங்கையில இலங்கையில் உள்ள இலங்கை நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி வீதி விபத்துக்களில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் அநியாயமாக இறந்திருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், போதையில் சாரத்தியம் செய்கின்றவர்களை கண்டறிவதற்கு வீதிகளிலேயே உடனடியாக பரிசோதனை செய்ய போகின்றார்கள் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகமும் போலீசாரும் இணைந்து திடீர் திடீரென்று வீதிகளில் சாரதிகளை மறித்து அவர்களை பரிசோதனை செய்வார்கள். இதுவரை காலமும் இந்த நடைமுறை பின்பற்றப்படவில்லை. அனைத்து சாரதிகளும் பரிசோதனை செய்து நடைமுறை அனைத்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகின்ற போது யார் யார் மதுபானத்தை மதுபானத்தை பாவித்திருக்கின்றார்கள், யார் யார் பாவிக்கவில்லை என்று சொல்லி உடனுக்குடனே அந்த ரிப்போர்ட்டுகளை அவர்கள் வழங்குவார்கள். எனவே இது சம்பந்தமாக இனி வருகின்ற காலத்தில் மிகவும் பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்வதற்காக அனுர அரசாங்கம் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது. எனவே மகிழ்ச்சியான செய்தி. இது சம்பந்தமான முழுமையான விவரத்தை பார்க்க போகிறீர்கள். இளம் வயதினிடையே குற்றச்செயல்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே பதினாறு வயதுக்கும் இருபத்தி ரெண்டு மா வயதுக்கும் இடைப்பட்ட இளம் வயது இளைஞர்களிடையே தான் குற்றச்செயல்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலப்பகுதியில் நீதிமன்ற விசாரணைகளின் மூலம் குற்றவாளிகளாக காணப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட குற்றவாளிகளின் எண்ணிக்கை இருநூறு சதவீதம் இந்த பதினாறுக்கும் இருபத்தி ரெண்டு வயதுக்கும் இடைப்பட்ட இளைஞர்கள் தான் சொல்லி, இதே நிலை நீடித்தால் நாட்டின் எதிர்காலத்தில் சிறைச்சாலைகள் எல்லா சிறைச்சாலைகளிலும் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் நிரம்பி வழிகின்ற நிலை ஏற்படும் என்று சொல்லி ஒரு அபாய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமான முழுமையான விவரத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். ஜனவரி மாத அஸ்வச கொடுப்பனவு சம்பந்தமாக அந்த அஸ்வசுவ கொடுப்பனவோட இன்னொரு கொடுப்பனவு அதிகமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். முல்லைத்தீவு மாங்குளத்தில் குளவி கொட்டி பிரதி கல்வி பணிப்பாளர் மரணமடைந்திருக்கின்றார். எனவே இளம் வயதை இளம் வயது உடைய ஒரு பிரதி கல்வி பணிப்பாளர் இறந்திருக்கின்றார். இது தற்பொழுது மிக கவலையான சம்பவத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்தியாவில் பரவுகின்ற நிபா வைரஸ் தொற்று நோய், அதாவது இந்த கொரோனா இந்த கொரோனா கோவிட் நைன்டீன் என்று சொல்லப்படுகின்ற தொற்று நோய்க்கு சமனாக தற்பொழுது நிபா என்ற நோய் பரவுகிறது. எனவே இது இலங்கையை கூட தாக்கும் அபாயம் இருப்பதாகவும் பல்வேறு நாடுகள் அச்சம் வெளியிட்ட நிலையில் இது சம்பந்தமான ஒரு அச்சம் தருகின்ற தகவலையும் பார்க்க போகிறீர்கள்.
ரயிலுடன் மோதி ஒரு முதியவ முதிய பெண்மணி மயிரிழையில் தப்பியிருக்கின்றார். இந்த சம்பவம் தாண்டி குளத்தில் நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. தாண்டி குளத்தில் யாழில் இருந்து வந்த புகையிரதத்தில் தான் இந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய ஒரு பெண் காயங்களுடன் தப்பியிருக்கின்றார். எனவே அதிர்ஷ்டவசமாக தப்பியிருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். மேலும் செட்டி குளத்தில் விபத்து, நால்வர் படுகாயம், இது சம்பந்தமாக பார்க்க போகிறீர்கள். இனி தலப்பு விடயங்களுக்கூட மேலதிகமான விடயங்களை பார்ப்போம். முல்லைத்தீவு மாங்குளத்தில் குளவு கொட்டி குளவி கொட்டு தாக்குதலில் பிரதி கல்வி பணிப்பாளர் மரணமடைந்திருக்கின்றார். முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற குளவி கொட்டு தாக்குதலில் துணுக்காய் கல்வி நிலையத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் மரணமடைந்திருக்கின்றார். இவர் யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஆண்டன் ஜோர்ஜ், வயது ஐம்பத்தி மூன்று என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். மாங்குளம் பழைய கொலனி பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. தனது மகனை பாடசாலையிலிருந்து அழைத்து வர சென்ற போதுதான் இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய பிரதி கல்வி பணிப்பாளர் உடனடியாக மருத்துவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கின்றார். மேலும் குளவைக்கொட்டுக்கு இலக்காகிய ஐந்து மாணவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை சிகிச்சை பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான சாராய விற்பனையில அராலியில ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த அராலி பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் ஒரு இளைஞரிடம்தான் இந்த சட்டவிரோத சாராயம் விற்ற போது போலீசாருக்கு இரகசிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த இரகசிய தகவலை அடுத்து விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த அதிரடிப்படையினர் மற்றும் குற்றவியல் புலனாய்வு பிரிவு போலீசார்கள் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது இந்த இளைஞர் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கின்றார். இவரிடம் இருபத்தி ஓரு காப்போத்தில் சாராய போத்தல்கள் இருந்ததாகவும் அந்த காப்போத்தில் சாராய போத்தல்கள் இருந்ததாகவும் ஒரு காப்போத்தில் சாராயம் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்து வந்ததாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வருகின்றது. மேலும் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் நீதிமன்றத்தில் இவரை ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். வவுனியாவில் ரயிலுடன் மோதிய ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது பொன் உயிர் தப்பியிருக்கின்றார். எனவே அதிர்ஷ்டவசமாக இந்த உயிர் தப்பியிருக்கின்றார். அநேகமாக ரயிலில் மோதுகின்றவர்கள் அதில் இறந்த இறக்கின்ற சம்பவங்கள்லாம் கூடுதலாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே இவர் ரயிலில் மோதி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கின்றார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட புகையிரதம் வவுனியா தாண்டி குளத்தில் இந்த பொண்ணை அடித்திருக்கின்றது. எனவே இந்த பொன் புகையிரத வீதி சமிக்சையை பொருட்படுத்தாமல் அவர் வீதியை கடந்திருக்கின்றார். கடக்கின்ற போதுதான் இந்த அனர்த்தம் சம்பவித்த சம்பவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. உடனடியாக பொன் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். எனவே இவர் உயிர் தப்பியிருக்கின்றார். ஆனால் இவருடைய மோட்டார் சைக்கிள் பாரிய சேதங்களை ஏற்படுத்தியதாக செய்திகள் வெளியிடப்படுகின்றது.
வவுனியா செட்டிக்குளத்தில் இன்னொரு விபத்து நடந்திருக்கின்றது. அதாவது நாலு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். வவுனியா செட்டிக்குள பகுதியில் மன்னார் மதவாச்சியில் இருந்து பயணித்த கூலர் வாகனமும் அதே மாதிரி மதவாச்சியிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த ஜீப் வாகனமும் மோதுன்ற நிலையில் இந்த நான்கு பேரும் காயமடைந்திருக்கின்றார்கள். நேருக்கு நேர் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. நான்கு பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். வரலாற்றில் முதல் தடவையாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா நாளாந்த சம்பளம் பெறுகின்ற தோட்ட தொழிலாளர்கள் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். வரலாற்றில் முதல் முதல முதல் முறையாக வருகின்ற பிப்ரவரி மாதம் இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். டிட்வா புயல் காரணமாக இந்த சேதமடைந்த மதத்தலங்கள் புனரமைப்பிற்கான கட்டியெழுப்புவோம் ஒன்றிணைந்த உறுதியுடன் என்று தேசிய வேலைத்திட்டத்தை ஆரம்பிக்கின்ற நிகழ்வின் போது, அதாவது இந்த நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றிருக்கின்றது. தொரகல பீகொக்கீல் குடியிருப்பின் ஸ்ரீ போதி ருக்காரம விகாரையில் ஜனாதிபதி தலைமையிலான நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆயிரத்துக்கு மேற்பட்ட மத கலாச்சார தொல்பொருள் தலங்கள் சேதமடைந்திருப்பதாக இதன் போது குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த இடங்கள புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு உரிய அதிகாரிகளை கோரியிருக்கின்றார். மத்திய மலைநாட்டை பாதுகாத்து முன்னேற்ற புதிய சட்டம் ஒன்று சட்டம் ஒன்றும் மற்றும் அதிகார சபை ஒன்றும் நிறுவப்படும் என்று சொல்லி அவர் ஒரு குறித்த கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அந்த மத்திய மத்திய மலைநாட்டில் தானே பாரிய அளவு நிலச்சரிவுகள் மற்றும் மண் வழுக்கைகள் ஏற்பட்டு பல நூற்றுக்கணக்கான மக்கள் புதை உண்டு இறந்திருக்கின்றார்கள். எனவே இந்த மத மத்திய மலைநாட்டை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பதற்காக புதிய ஒரு அதிகார சபை ஒன்று உருவாக்கப்பட போவதாக கூறியிருக்கின்றது. ஒரு மகிழ்ச்சியான சம்பவமாக காணப்படுகின்றது. எனவே புதிய கல்வி மறுசீரமைப்பு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு இதுவரை காலமாக ஆயிரம் ரூபாய்க்கு குறைந்த சம்பளங்களைத்தான் பெற்று வந்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் ஆயிரம் ரூபாயாகவும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலதிகமாகவும் தங்களுக்கு கூட்டித்தரச் சொல்லி பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு ஜனாதிபதிகள் இருந்த காலப்பகுதியில் போராட்டங்களை கூட மேற்கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த அனுரா குமார திசாநாயக்கா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அடுத்த பிப்ரவரி மாதத்தில் இருந்து வழங்கப் போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கப்படுகின்றது. மேலும் அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வுக்கு ரூபாய் இருநூற்றி இருபது பில்லியன் மேலதிக செலவு என்று சொல்லி அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்ட அடிப்படை சம்பளத்திற்கு சம்பள அதிகரிப்பிற்காக அரசாங்கம் இருநூற்றி இருபது பில்லியன் ரூபா மேலதிகமாக செலவிட நேரிட்டுள்ளதாக சுகாதார அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் வைத்தியர்கள் உட்பட நாட்டின் ஒட்டுமொத்த அரச ஊழியர்களுக்கும் இந்த மாதத்தில் இருந்து இந்த மாதத்திலும் அடிப்படை சம்பள அதிகரிப்பை மேற்கொண்டுள்ளோம். இந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பிற்காக மாத்திரம் இவ்வருடத்தில் இருநூற்றி இருபது பில்லியன் ரூபா செலவாகிறது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குத்தானே அந்த ஆண்டில் நூற்றி பத்து பில்லியன் ரூபா செலவானது. இவ்வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவ்வருடம் இருநூற்றி இருபது பில்லியன் ரூபா செலவாகின்றது. இதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முன்னூற்றி முப்பது பில்லியன் ரூபா செலவாகும் என்று சொல்லியும், இது மொத்த சம்பளத்திற்கு செலவாகும் தொகை அல்ல என்று சொல்லியும், அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தினுடைய தொகை என்று சொல்லியும் அது மாத்திரமே என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த அதிகரித்த இந்த இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாக்களும் ஏற்கனவே வழங்கப்பட்ட அடிப்படை சம்பளத்துடன் கூட்டப்படவில்லை. அடிப்படை சம்பளம் வேறு, தற்பொழுது அதிகரிக்கப்பட்ட சம்பளம் வேறு. அந்த அதிகரிக்கப்பட்ட அடிப்படை சம்பளம் ஜனவரி மாதத்திலும் அதிகமாக கிடைத்தது. அந்த அடிப்படை சம்பளத்திற்கு அமைவாக மேலதிக நேரம் அதாவது ஓட்டி அதிகரிக்கின்றது. ஏனைய ஏனைய மேலதிக நேர கொடுப்பனவுகளும் அதிகரிக்கின்றன. விடுமுறை தின கொடுப்பனவுகளும் அதிகரிக்கின்றன. இவற்றை நாட்டின் பொருளாதார நிலைமைக்கு சார்பாக செய்ய முடியும் என்று சொல்லி இந்த சுகாதார அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். சட்டவிரோதமாக கடத்தப்பட்ட டிப்பர் வாகனங்கள் இரண்டு அதிரடியாக கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதில் ஒன்று தப்பிச் சென்றதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றது. நேற்றைய தினம் மருதனார் மட பகுதியில் வீதி சோதனை சாவடியில் ஈடுபட்டு கொண்டிருந்த சுன்னாக போலீசார் தான் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இவர்கள் சட்டவிரோதமாக இவர்கள் சந்தேகத்துக்கிடமாக பயணித்த இரண்டு டிப்பர் வாகனங்களை மறைத்திருக்கின்றார்கள். அப்போது இவர்களுடைய அந்த மறைப்பை பொருட்படுத்தாமல் அந்த டிப்பர் வாகனங்கள் வேகமாக சென்றதாகவும் உடனடியாக பின்தொடர்ந்து சென்று ஒரு டிப்பர் வாகனத்தை மறைத்ததாகவும் அதன் டிப்பர் சாரதியையும் மற்ற டிப்பர் வாகனமும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மற்ற டிப்பர் வாகனம் தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. தற்பொழுது இவரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஒரே பிரசவத்தில் ஐந்து ஆண் குழந்தைகளை ஒரு பெண் பெற்றிருக்கின்றார். இது இலங்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு போதானா மருத்துவமனையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. எனவே கடந்த திங்கட்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஐந்து குழந்தைகளும் ஐந்து ஆண் சிங்கங்களும் ஆரோக்கியமாக இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கிரான் குளத்தை சேர்ந்த சிவா மனோஜினி தம்பதியினருக்கு இந்த அரிய கொடை கிடைத்துள்ளது. எனவே கடவுள் வழங்கிய கொடை என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தைகளும் தாயும் நலமுடன் இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. எனவே ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
வீதிகளில் தொடரும் விபத்துக்கள் இருபத்தைந்து நாட்களில் மட்டும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த ஆண்டு ஜனவரி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான காலப்பகுதி, அன்னளவாக ஒரு மாதத்துக்கு குறைந்த ஒரு காலப்பகுதி. இந்த காலப்பகுதியில் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து வீதி விபத்துக்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் இது இலங்கை பூராக நடைபெற்ற ஒரு கருத்து கணிப்பாக கொள்ளப்படுகின்றது. இந்த வீதி விபத்துக்களில் நூற்றி நாற்பத்தி ஏழு பாரதூரமான விபத்துக்கள் என்று சொல்லியும் அந்த விபத்துக்களில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் இறந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. எனவே போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவினர் பிரதி பொலிஸ்மா அதிபர் பி டபிள்யூ ஜே சீனாதீனா தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். போக்குவரத்து கட்டுப்பாடு, அதாவது போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பிரதி பொலிஸ்மா அதிபர் டபிள்யூ பி ஜே ஜேனதீரா தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எனவே சாரதிகள் மற்றும் பயணிகள் அவதானமாக இருந்து இந்த பெருமதியான உயிர்களை காப்பாற்ற வேண்டும். உங்களை நம்பித்தான் இந்த உங்களுடைய வாகனங்களில் பயணிகள் ஏறுகின்றார்கள். எனவே நீங்கள் மதுபானத்தை பாவித்து விட்டோ அல்லது கண்மூடித்தனமாக வாகனங்களை செலுத்துவதாலோ அல்லது போட்டிக்கு வாகனங்களை செலுத்துவதாலோ மற்றவர்களுடைய உயிர்களை அழிக்கின்றீர்கள் என்பதை சற்றே கவனத்தில் எடுத்து ஒரு மனித நேயத்துடன் செயற்படுவதன் ஊடாக பெருமதியான எமது உயிர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். சாரதிகளுக்கு வருகின்றது ஒரு அச்சம். சாரதிகளை கட்டுப்படுத்துவது, சாரதிகளை திருத்துவதற்காக ஒரு நடைமுறை கொண்டு வந்திருக்கிறார்கள். போதையில சாரத்தியம் கண்டறிய ஆய்வகம், அதாவது நடுவீதிகளிலே உடனடியாக ஒரு ஆய்வுக்கூடங்களை ஏற்படுத்துவார்கள். அந்த இந்த ஆய்வுக்கூடத்தை ஏற்படுத்தி உடனடியாக அங்கு வருகின்ற ஒரு நூறு வாகனங்களை பரிசோதனை செய்வார்கள். அந்த வாகனத்தினுடைய சாரதிகளை உடனடியாக அவர்களை டெஸ்ட் பண்ணுவார்கள், அவர்களை பரிசோதிப்பார்கள். அதில் யார் யார் குடித்துவிட்டு வாகனத்தை செலுத்துகின்றார்கள், யார் யார் குடிக்காமல் வாகனத்தை செலுத்துகிறார்கள் என்ற அந்த பெறுபேறுகளை உடனடியாகவே அறிப்பா அறிவிப்பார்கள். ரிப்போர்ட்டுகள் வழங்கப்படும். இதனூடாக குடித்துவிட்டு வாகனத்தை செலுத்துபவர்களுக்கு உடனடியாக கைது செய்வதற்காக அருகில் போலீசாரை கூட வைத்துக் கொண்டு செய்வார்கள். எனவே இந்த நடவடிக்கைகளை யார் செய்ய போகிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது தேசிய போக்குவரத்து மருத்துவ மருத்துவ நிர்வாகமும் மற்றும் போலீசாரும் இணைந்து இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள். இது குறித்து கருத்து தெரிவிக்கையில் அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் பேராசிரியர் யூசிபி பெரேரா இந்த விசேட வேலை திட்டத்தை எதிர்வருகின்ற மா எதிர்வருகின்ற மாதங்களிலிருந்து நாடு தழுவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. முன்னோடி திட்டமாக கொழும்பில பெஸ்டியன் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட இந்த சோதனையில் ஐம்பத்தி ஏழு பயணிகள் பேருந்து சாரதிகள் இந்த நடமாடும் ஆய்வக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள் என்று சொல்லியும் அவர்களில் பத்து சாரதிகள் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை பயன்படுத்தியுள்ளமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் போலீசாருடைய ஒத்துழைப்புடன் இந்த திடீர் சோதனை இனி வருகின்ற காலங்களில் தீவிரப்படுத்தப்படும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். எனவே சாரதிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. இன்றிலிருந்து நீங்கள் மதுபானம் பாய்ப்பதை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள் என்பது போன்றுதான் இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. இளம் வயதினரிடையே அதிகரித்த குற்றச்செயல்கள் இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வீதிக்கு வீதி, சந்திக்கு சந்தி, பொது இடங்களில் எல்லாம் இளைஞர் கூடி நிற்பார்கள். அவர்கள் திடீர் திடீரென்று முக்கியமான முடிவுகளை எடுப்பார்கள், குற்றச்செயல்களில் ஈடுபடுவார்கள். அதாவது ஒரு நீதியான ஒரு சரியான முறையில் அவர்களை வழிகாட்டுவதற்கு யாருமே இங்கு இல்லை. பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி கவனிப்பதில்லை. கவனிக்கின்ற பெற்றோர்கள் சரியான முறையில் பிள்ளைகளை வழிநடத்துவதில்லை. பிள்ளைகள் வெளியே விடிய வெளிக்கிடுவார்கள். பின்னேரம் பத்து பதினோரு மணி அல்லது பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டை திரும்புவார்கள். எங்கே போகிறார்கள், என்ன செய்கின்றார்கள் என்ற தகவல்களை அவர்கள் சரியான முறையில் கேட்டு அவர்களுக்கான சரியான வழிகாட்டல்களை செய்வதில்லை. இதன் காரணமாக இன்று நாட்டில் மிக மோசமான நிலை காணப்படுகின்றது. பதினாறு மற்றும் இருபத்தி ரெண்டு வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்கள் குற்றவியல் செயற்பாடுகளில் பாரிய அளவில் ஈடுபடுவதாக மருத்துவ நிபுணர் தாரக பெர்னாண்டோ தெரிவித்திருக்கின்றார். அதாவது தடயவியல் மனநல விசேட மருத்துவ நிபுணர் தாரக பெர்னாண்டோ இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு காலப்பகுதியில் ஒப்பிடுகையில் நீதிமன்ற விசாரணைகளின் மூலம் குற்றவாளிகளாக காணப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இருநூறு சதவீதத்தை அதிகரித்துள்ளது என்று சொல்லியும், இந்த நிலை நீடித்தால் எதிர்காலத்தில் நாட்டின் சிறைச்சாலைகளில் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வயதுக்குட்பட்ட இளைஞர்களாகவே நிரம்பி வழியும் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மனநல பாதிப்பு உள்ளவர்கள் அனைவரும் குற்றவாளிகள் என்ற சந்தேக கருத்து முற்றிலும் தவறானது என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற இளைஞர்களிடம் ஆக்கபூர்வமான திறமைகள் உள்ள என்று சொல்லியும், எனவே அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அதனை சரியான முறையில் வழிபடுத்துவதற்கு உரிய பெற்றோர்களோ அல்லது ஆசிரியர்களோ அல்லது சமூக நலன் விரும்பிகளோ அல்லது சமூக மட்ட உயர் அமைப்புகளோ முன்வர வேண்டும் என்று சொல்லியும், ஆனால் இந்த அமைப்புகளோ அல்லது பெற்றோர்களோ சில இடங்களில் இதை பற்றி சிறிது கூட கவனிப்பதில்லை. இதன் காரணமாக இளைஞர்கள் தவறான வழியில போய் தங்களுடைய எதிர்காலத்தை நாசமாக்குகின்றார்கள் என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். முறையான அறிவியல் மற்றும் சிகிச்சைகள் மற்றும் புனர்வாழ்வு அளிப்பதன் மூலம் அவர்களை நல்வழிப்படுத்த முடியும் என்று சொல்லியும் தடயவியல் மனநல விசேட மருத்துவ நிபுணர் தாரக பெர்னாண்டோ ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இது உங்களுடைய காதுகளில் சரியாக விழுமா என்பது சந்தேகத்துக்குரியதாகத்தான் இருக்கின்றது. அஸ்வசும இந்த மாத கொடுப்பனவு அஸ்வசும நலன்புரிகள் திட்டத்தின் மூலம் முதலாம் முதலாம் கட்டக்காரர்களுக்கும் இரண்டாம் கட்டக்காரர்களுக்கும் அவர்களுடைய அந்த தகுதிக்கேற்ப கொடுப்பனவுகள் பெற்றுக்கொள்கின்ற பயனாளிகளுக்கான ஜனவரி மாத கொடுப்பனவுகள் இரண்டு கட்டங்களுக்குமான ஜனவரி மாத கொடுப்பனவுகள், அதாவது ஓராம் கட்டக்காரர்களுக்கும் இரண்டாம் கட்டக்காரர்களுக்குமான தற்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றது. அதாவது நேற்றைய தினம் அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வங்கி கணக்குகளுக்கு அவர்களுடைய நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்குகளுக்கு வைப்பிடப்பட்டிருக்கின்றது. அஸ்வெசும நலன்புரிகள் சபை அஸ்வெசும நலன்புரிகள் சபையினுடைய கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டு அதன் பின்னர் அவர்களுடைய வங்கி கணக்குக்கும் வரவிடப்பட்டிருக்கின்றது. இந்த வரவு எப்பொழுது நடைபெற்றது என்று சொன்னால் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி நேற்றைய தினம், அதாவது நேற்றைய தினத்திலிருந்து இந்த அஸ்வெசும பயனாளிகள், அதாவது ஓராங்கட்ட பயனாளிகள் மற்றும் இரண்டாம் கட்ட பயனாளிகள், வழமையாக கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டிருக்கின்ற பயனாளிகள் இன்றிலிருந்து இந்த கொடுப்பனவுகளை உங்களுடைய வங்கி கணக்குக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இதனுடன் சேர்த்து முதியோர்களுக்கான கொடுப்பனவுகளும் வழங்கப்பட்டிருக்கின்றது. எமது தலைப்புச் செய்திகளில் நாங்கள் சொல்லியிருந்தோம், இன்னொரு கொடுப்பனவும் வழங்கப்பட போகின்றது. முதியோர்களுக்கான கொடுப்பனவும் நேற்றைய தினம், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வங்கிக்கு வரவிடப்பட்டிருக்கின்றது. முதியோர்கள் கூட தங்களுடைய கொடுப்பனவுகளை இன்றிலிருந்து வங்கி தங்களுடைய வங்கிகளுக்கு சென்று இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் கலக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.